தமிழக அரசின் உத்தரவுப்படி கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து டிராஃபிக் போலீசாரை பாதுகாக்க தொப்பி மற்றும் நீர்மோர் ஆகவே இன்று வழங்கப்பட்டது. மேலும் CSR மூலமாக கூலிங் கிளாஸும் இன்று கோவை மாநகரத்தில் 20 பேருக்கு வழங்கப்பட்டது. மேலும் இது அனைத்து டிராஃபிக் போலீஸுக்கும் வழங்கப்படும்.
சார் எத்தனை
இது என்னென்ன ஸ்டெப் சார் சோலார் கேப் ஆக்சுவலாக?
சோலார் கேப் வந்து இந்த ஏர் சர்க்குலேஷன் உங்களுக்கு உள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து இந்த வேர்வை இருக்கிறது, தலையை ரொம்ப ஈரமாகி போய் இதாகிறது, அது கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணப்படும். ஏர் சர்க்குலேஷன் அது நிறைய கிடைக்கும்.
சார் டோட்டல் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கோம் சார்?
இன்றைக்கி 20 பேர் கொடுத்துருக்கோம். பட் இது 230 டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க. 230 பேருக்கு இன்றைக்கே கொடுத்துருக்கோம்.
தினமும் இந்த மோர் கொடுக்குறது
டெய்லி அங்கங்கே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. அதுக்கு ஃபண்டு வந்துடுச்சு, அந்த ஃபண்டில் அங்கங்கே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. இது இன்றைக்கி ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி இன்றைக்கி பண்ணுறாங்க.
சார், இப்போ திருப்பூர்ல ஒரு ஆக்சிடென்ட்ல தஸ்லீம் சொல்லிட்டு ஒருத்தர் கண்காணிப்பு பிரிவில் அட்மிட் ஆயிருக்காரு சார்.
திருப்பூர் ஆக்சிடென்ட் நமக்கு வராது.
சார், இருந்தாலும் கோவை மாநகர பகுதியில் அட்மிட் ஆயிருக்கிறாரு.
இந்த பல்வேறு ஊர்லேருந்து இங்கே வந்து அட்மிட் ஆவாங்க. அந்த கேஸ் அங்கே தான் இருக்கும், இங்கே நமக்கு வராது.
அதே போல் ஜிஹெச்ல ஒருத்தர் வந்து காவலரோட மாமியார், அவருடைய மாமியார் வந்து அவங்க ரெண்டு பேரும்
அதுவுமே வந்து கேஸ் லிமிட் பார்த்தீங்கன்னா மதுக்கரை லிமிட், ரூரல் லிமிட், நம்ம லிமிட்டில் வராது. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மதுக்கரை லிமிட். அவங்க பாய்சன் அட்மினிஸ்டர் பண்ணி சாப்பிட்டதுனால டிஹெச்சில் வந்து இருக்காங்க.
சார், மாநகரில் இப்போ போதைப் பொருள் புழக்கமெல்லாம் எப்படி இருக்கு, கட்டுப்படுத்திருக்கோமா சார்?
எல்லாமே கட்டுப்படுத்திருக்கு. நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ கஞ்சா சீசர் இருக்குது, எவ்வளோ மெத்து சீசர் இருக்குது, சப்ஸ்டன்ஸை வந்து சீசர் இருக்குது. அது மாதிரி விழிப்புணர்வும் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம ராமகிருஷ்ணா காலேஜில் எல்லாம் நம்ம மீம்ஸ் காம்படிஷன்லாம் வச்சுருக்கோம். அது மாதிரி எல்லாருமே வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாமே போய் எல்லா காலேஜஸும் போய் அவேர்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வர ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் வந்து நல்லா பண்ணிட்டு
சார், ரவுடிகளோட கண்காணிப்பு எந்த மாதிரி சார் இருக்கு? ரவுடிகளோட கண்காணிப்பு
ரவுடிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 110 ரவுடிகள் வந்து மாநகரை விட்டு வெளியேற 6 மாதத்துக்கு வெளியேற்றதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது இல்லாத அதில் தப்பு பண்ணவங்க திருப்பி வந்தவங்களையும் ஒரு 10 பேர் நாங்கள் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். குண்டாஸ் மூலியமாகவும் ரவுடிகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நடவடிக்கையை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் இருசக்கர வாகன பேட்ரோல் நம்ம போட்டிருந்தோம் சார், எப்படி சார் இதெல்லாம்?
அப்படி க்ரைம் வந்து குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் இயர் 178 இருந்தது, இந்த வருஷம் 128 க்ரைம்ஸாக ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 months ஆனால் இன்னும் கம்ப்ளீட் பிக்சர் தெரியும். ஆஸ் ஆஃப் now தெரியுது. பட் இன்னும் ஒரு 2 months கழிச்சா தான் எதுவுமே ஸ்டாண்டர்டைஸாக சொல்ல முடியும்.
சார், இந்த
Thank you.